எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது உங்களுக்கு அபிராமி அம்பா அந்தாதி அதில் வந்துட்டு நான் அடிக்கடி இந்த பதிகத்தை கொடுத்துக்கின்னு இருக்கேன். அந்த வரிசையில் இன்னைக்கான பதிவு வந்துட்டு, அதாவது மனம் நோய் தீர. ஒரு சில பேர் மனநோய் பத்தால, அதாவது எனக்கு மனசே சரியில்லை மாமி, ரொம்ப சஞ்சலமாக இருக்குது, ஏதோ டிப்ரெஷனில் ஆன மாதிரி இருக்குது, மனசு சரியில்லை எனக்கு, எங்கே பார்த்தாலும் எனக்கு பிரச்சனையாக இருக்குது மாமி, யார் வந்தாலும் எனக்கு பிரச்சனை வந்து விடுறது, யார்கிட்ட பேசினாலும் எனக்கு பிரச்சனை வந்து விடுறது, மாமியார் வந்தால் பிரச்சனை, நாத்தனார் இருந்தால் பிரச்சனை, ஆத்துக்காரோட பிரச்சனை, குழந்தைகளோட பிரச்சனை, எங்கே போனாலும் எனக்கு பிரச்சனை மாமி, நிம்மதிங்கிறதே இல்லை, எனக்கு வாழவே பிடிக்கல, செத்து போயிடலாம் போல் இருக்குது, மனசு ஃபுல்லாக அப்படியே வெறுத்து போயிடுத்து மாமி, நான் என்னத்துக்கு இருக்கணும்னு எனக்கு தோன்றது, நான் பிறந்ததே வேஸ்ட் மாமி, என்னால் யாருக்குமே பிரயோஜனம் இல்லை, யாராலையும் எனக்கு எந்த பிரயோஜனமுமே இல்லை மாமி, நான் என்னத்துக்கு இருக்கணும், தெய்வத்துக்கே என்னை பிடிக்காம போயிடுத்து. இந்த மாதிரி எல்லாம் ஒரு சில பேர் ரொம்ப அதாவது மனசு நொந்து வெறுத்து போய் இதெல்லாம் தோணும் அவளுக்கு. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அந்த மனநோய் அப்படிங்கிறது, அந்த டிப்ரெஷன், அந்த கஷ்டங்கள் தீர மனசு லேசாக, மனசு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பதிகம் நம்ம அபிராமி அந்தாதியிலிருந்து இந்த பதிகத்தை நீங்கள் சொன்னேன்னாக்க ஒரு நாளைக்கு பதினோரு முறை, இல்லை இல்லாட்டி ஏழு முறை, இல்லாட்டி ஒன்பது முறை இதை நீங்கள் சொல்லுங்கோ, கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதாவது அந்த டிப்ரெஷன், அந்த ப்ரெஷர்லேருந்து, அந்த கஷ்டத்திலிருந்து, அதிலிருந்து ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு ஒரு சொல்யூஷன் மாதிரி. அதான் இல்லை இது ஓகே, நமக்கு அப்பா இப்போ கொஞ்சம் நம்ம நன்னா ஃபீல் பண்ணுறோமே, பிரச்சனைகள் ஃபுல்லாக சரியாக போயிடுத்து போகலைங்கிறது வேறு விஷயம், பட் நம்மளை அறியாமல் அந்த மனசில் வந்துட்டு ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு சக்தி கிடைக்கும். அதாவது பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தால் என்ன இப்போது அதெல்லாம் சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவு நம்ம மனசில் வரும். அதாவது நம்ம வந்துட்டு நம்மளால் எல்லாருக்கும் பிரச்சனை அந்த மாதிரி ஒன்றுமே இல்லாமல் எது வந்தாலும் எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம அதிலிருந்து தெளிஞ்சு வெளியில் வந்துடலாம். அதற்கான தீர்வு இந்த பதிகத்துக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ இதை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பதினோரு வாட்டி நீங்கள் சொல்லி பாருங்களேன், கண்டிப்பான முறையில் அந்த மனநோயிலிருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். மனநோய் அப்படிங்கிறது வந்து நம்மளை மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிறவா அத்தனை பேரையும் அது ரொம்ப பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதனால அவளுக்கும் பிரச்சனை, நமக்கும் பிரச்சனை. அதனால ஐயோ இவனால் எனக்கு பயங்கர பிரச்சனைப்பா, இவ என்ன பாடுபடுத்துறா அப்படின்னு நம்மளை இன்னொருத்தர் சொல்கிறதுக்கு முன்னாடியே, நம்ம அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம தெளிஞ்சு நம்ம இந்த மாதிரி ஒரு சில நல்ல காரியங்களை நம்ம பண்ணிட்டு பார்த்துக்கிண்டு இந்த மாதிரி சொன்னால் கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் முருகும் அன்பு படைத்தனை பத்மபதயுகம் சுடும் பணி எனக்கே படைத்தனை நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருள் புனலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதேன். உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்மபதம் யுகம் சுடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருள் புனலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏது என்று சொல்லுவதே. இதையே நீங்கள் ஒரு நாளைக்கு பதினோரு முறை சொல்லுங்க, கண்டிப்பான முறையில் பிரச்சனைகள் இருந்து வெளியிலே வரலாம்.